வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கனமழையால் பாதிக்கப்பட்ட மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று ஆய்வு. சீர்காழியில் விவசாயிகளை நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிகிறார். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். பயிர் காப்பீட்டிற்கான கால அவகாசத்தை நவம்பர் இறுதி வரை நீட்டிக்க வேண்டுமெனவும் கோரிக்கை. பனிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழில் பொறியியல் கல்வியை அறிமுகம் செய்தது திமுக அரசு. மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு அமைச்சர் பொன்முடி பதில். உச்சநீதிமன்ற தீர்ப்பு சாதகமாக வந்தால் கொண்டாடுவதும் இல்லையென்றால் விமர்சிப்பதும் தமிழ்நாட்டில் வாடிக்கை. பத்து சதவீத இடஒதுக்கீடு விவகாரத்தில் தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து. டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பையை கைப்பற்றியது இங்கிலாந்து அணி. இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணியை ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. தமிழகத்தில் பதினெட்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் மழை வெள்ள பாதிப்பை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று ஆய்வு செய்கிறார். சீர்காழி, மயிலாடுதுறை, பூம்புகார், கடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகளை முதலமைச்சர் நேரில் ஆய்வு செய்கிறார். இதனைத் தொடர்ந்து சீர்காழி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. நீலகிரி, திண்டுக்கல், தேனி ஆகிய மாவட்டங்களுக்கு தேசிய பேரிடர் மீட்புப் படையின் குழுக்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் மழை பாதிப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் ஆய்வு செய்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடலூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் நூற்று அறுபத்து மூன்று வீரர்களை கொண்ட தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படையின் ஐந்து குழுக்கள் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். கனமழையின் காரணமாக ஏற்பட்ட சேதங்களை சீரமைக்க அனைத்து துறை அலுவலர்களும் கள அளவில் தொடர்ந்து பணியாற்றி வருவதாகவும் ஸ்டாலின் கூறியுள்ளார். சீர்காழியில் மழை பாதிப்புகளை அமைச்சர்கள் மெய்யநாதன், ரகுபதி உள்ளிட்டோருடன் ஆய்வு செய்த பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் செந்தில் பாலாஜி, மழையால் இருநூறு மின் கம்பங்கள் சேதமடைந்துள்ளதாக கூறினார். மேலும் சீர்காழி தாலுகாவில் முப்பத்தாறு மணி நேரத்தில் பழுதுகள் சரி செய்யப்பட்டு சீரான மின் விநியோகம் வழங்கப்படுவதாகவும் அவர் கூறினார்.
ஒரு நிகழ்வை நீங்கள் கொஞ்சம் உற்று நோக்கி பார்க்கணும். அதாவது மொத்தம் ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம் பேர்த்துக்கு ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புங்கிறது பணிகள் தொடங்கப்பட்டு மழை லைட்டாக பேஞ்சிட்டு இருக்கும்போது கூட பணிகள் தொடங்கப்பட்டு முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்குள்ளே இவர்களுக்கான சீரான மின் விநியோகம் வழங்கப்பட்டிருக்கு.
தமிழகத்தில் கனமழை காரணமாக பாதிக்கப்பட்ட நிலங்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு முப்பதாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை விடுத்துள்ளார். கனமழை காரணமாக மாநிலம் முழுவதும் சுமார் ஒன்றரை லட்சம் ஏக்கரில் நெல் சாகுபடி நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். நெல்லுடன் வாழை, நிலக்கடலை மற்றும் காய்கறிகள் போன்ற பயிர்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதுச்சேரியில் நடைபெற்ற அரசியல் சிறப்பு மாநாட்டில் பேசிய அக்கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி, பாஜக ஆட்சியில் உள்ள மாநிலங்களில் எந்த வளர்ச்சியும் ஏற்படவில்லை என குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ஜி ராமகிருஷ்ணன், சென்னை ஆளுநர் மாளிகை தமிழக பாஜக அலுவலகமாக செயல்படுகிறது என விமர்சனம் செய்தார். உச்சநீதிமன்ற தீர்ப்பு தங்களுக்கு சாதகமாக வந்தால் அதனை கொண்டாடுவதும், சாதகமாக இல்லை என்றால் அதனை விமர்சிப்பதும் தமிழ்நாட்டில் வாடிக்கையாக உள்ளது என்று தெலங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் உள்ள சில அரசியல் கட்சிகள் நீட்டும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு தான், பத்து சதவீத இடஒதுக்கீடும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு தான், இதுவும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு தான். இப்போ நான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்பதனால் நான் எந்த கருத்தும் சொல்லாமல் நான் இதை விமர்சனம் செய்ய விரும்பவில்லை. அவர்கள் அது அந்த இதுக்குள்ள நான் போகலை. ஏன்னா அந்த உச்ச நீதிமன்றத்தின் உச்சபட்ச நீதிமன்றத்தின் கருத்து. ஆனால் தமிழகத்தில் என்னன்னா, நமக்கு வேண்டிய கருத்து உச்ச நீதிமன்றம் சொன்னா சரியான கருத்து, அதே உச்ச நீதிமன்றம் தங்களுக்கு வேண்டாத சொன்னா உடனே அதை விமர்சனம் செய்கிறார்கள்.
அரசியலமைப்பு சட்டம் பின்னால் எவ்வாறு மாறப்போகிறது என்கிற அச்சம் தனக்கு இருப்பதாக திமுக எம்பி வில்சன் கூறியுள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய அவர் இதனை கூறினார்.
ஈக்குவாலிட்டி, சமம் நம்ம சொல்கிறோம், சமத்துவம் சொல்கிறோம், அதெல்லாம் வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தில் இருக்குது, நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் பின்னாடி அது இருக்கான்றது எனக்கே பயமாக இருக்கிறது. போக போக இந்த அரசியலமைப்பு சட்டம் எப்படி மாறப்போகிறது அப்படின்ற பயம் கூட எனக்கு வருகிறது.
ஓ பி எஸ் மற்றும் இ பி எஸ் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக பத்து சதவீத இடஒதுக்கீடு விவகாரத்தில் பாஜக நிலைப்பாட்டை ஆதரிப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மையார் சமூக நீதிக்காக பாடுபட்ட நிலையில் அவர்களின் பெயர்களை சொல்லிக்கொண்டு இன்றைக்கு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிற அதிமுக ஒருங்கிணைப்பாளர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக பாஜக நிலைப்பாட்டை ஆதரிக்கிறார்கள். இது முற்றிலும் கட்சிக்கு விரோ அவர்களுடைய அதிமுக கட்சிக்கு விரோதமானது, மக்களுக்கு எதிரானது என்பதை அதிமுக தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு இளம் சிறார்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குழந்தைகளின் நலனில் அக்கறையுள்ள தமிழ்நாடு அரசு குழந்தைகளுக்காக காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்துள்ளது என்று கூறியுள்ளார். குழந்தைகள் எதிர்கால தூண்கள் என்பதை கருத்தில் கொண்டு அவர்கள் ஒளிமயமான வாழ்வினை பெற்றிட சிறந்த கல்வி, சமுதாய, பொருளாதார கட்டமைப்பை உருவாக்குவதே தனது அரசின் குறிக்கோள் என்றும் முதல்வர் கூறியுள்ளார். ஆங்காங்கே மோடி கிச்சன் என்ற உணவு தயாரிக்கும் கூடங்களை அமைத்து மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்று கட்சியினருக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எவர் ஒருவரும் பசியால் வாடக்கூடாது என தெரிவித்துள்ளார். அந்தந்த பகுதிக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு திட்டமிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள அண்ணாமலை, மருத்துவ முகாம்கள் அமைத்து மக்களுக்கு மருத்துவ உதவிகளை வழங்கிட வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். சிறையில் தன்னை பிரியங்கா காந்தி சந்தித்து பேசியது கனவு போன்று இருந்ததாக ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்ட நளினி தெரிவித்துள்ளார்.
அது நடந்ததாகவே நான் நினைக்கல, ஒரு கனவு மாதிரி இருந்தது எனக்கு முதல்ல. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அப்புறம் அவங்க வந்து ஒரு தேவதை மாதிரி என்கிட்ட நடந்துக்கிட்டாங்க. நிஜமாக சொல்கிறேன், ஜெயிலில் வந்து என்னை யாரும் உட்கார வச்சு கூட பேச மாட்டாங்க. அப்பேற்பட்ட அடிமை நாங்கள் ஜெயிலுக்குள்ளே. ஆனால் அவங்க வந்து முதல்ல நீ உட்காரு, அதுக்கப்புறம் தான் நான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பக்கத்தில் உட்கார்ந்தாங்க. நான் அவங்கள அப்படியே கிள்ளி பார்த்தேன், நிஜமாகவே இது நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்களும் ரொம்ப அழுதுட்டாங்க, நானும் ரொம்ப அழுதுட்டேன், என்னோடய லைஃபும் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
பொறியியல், மருத்துவ படிப்புகளை மாணவர்கள் தமிழில் படிக்க தமிழக அரசு பாடத்திட்டங்களை உருவாக்க வேண்டும் என மத்திய அமைச்சர் அமித் ஷா வலியுறுத்தியிருந்த நிலையில் பனிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழில் பொறியியல் கல்வியை திமுக அரசு அறிமுகம் செய்துவிட்டதாக அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். மேலும் மருத்துவ படிப்பு பாடநூல்களை தமிழில் மொழிபெயர்க்கும் பணிகளும் நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். தமிழகத்தில் பொறியியல் படிப்பில் சேருவதற்கு நடத்தப்பட்ட நான்கு சுற்று கலந்தாய்வு மூலம் தொன்னூற்று மூன்றாயிரத்து ஐநூற்று எழுபத்தோரு மாணவர்களுக்கு இடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. மாநிலம் முழுவதும் உள்ள நானூற்று நாற்பத்தாறு பொறியியல் கல்லூரிகளில் இரண்டு லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு மாணவர்களை சேர்க்க அண்ணா பல்கலைக்கழகம் அனுமதி வழங்கியது. நான்கு சுற்றுகளாக நடந்த கலந்தாய்வுகள் மூலம் தொன்னூற்று மூன்றாயிரத்து ஐநூற்று எழுபத்தோரு இடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. மேலும் பொறியியல் படிப்புகளுக்கான துணை கலந்தாய்விற்கு அறுபதாயிரத்து எழுநூற்று ஏழு இடங்கள் உள்ளன. தமிழக ஆளுநர் மட்டுமில்லை, அனைத்து மாநில ஆளுநர்களும் அரசியல்வாதிகளைப் போலத்தான் செயல்படுகிறார்கள் என தமிழர் தேசிய முன்னணியின் தலைவர் பழ நெடுமாறன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தீர்மானம் நிறைவேற்றும் போது அதனை நிறுத்தி வைக்க ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது எனவும் கூறினார். பத்து சதவீத இடஒதுக்கீடு விவகாரம் தொடர்பாக சென்னையில் அனைத்து சமூக தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் நடிகர் எஸ் வி சேகர், பெருந்தலைவர் மக்கள் கட்சித் தலைவர் என் ஆர் தனபாலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பத்து சதவீத இடஒதுக்கீட்டை எதிர்த்து மறுசீராய்வு மனு தாக்கல் செய்யவிருக்கும் தமிழக அரசின் முடிவை எதிர்த்து கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் தாலுகாவில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளில் தேங்கி நிற்கும் மழைநீரை வெளியேற்றும் பணி நடைபெறுவதால் குன்றத்தூர் தாலுகா பகுதிகளில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் ஆர்த்தி அறிவித்துள்ளார். அதேபோல கனமழை எதிரொலியாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அமராவதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கனமழை காரணமாக உடுமலை அமராவதி அணையிலிருந்து தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதேபோல பழனி சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை காரணமாக சண்முகா நதியில் வெள்ளம் கரை புரண்டோடுகிறது. இதனால் அமராவதி மற்றும் சண்முகா நதிக்கரையோர கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடலூரில் தொடர்ந்து பெய்த மழையால் பல்வேறு இடங்கள் தண்ணீரால் சூழ்ந்துள்ளன. புதுநகர் பகுதியில் மஞ்சக்குப்பம், புதுப்பாளையம், பாதிரிக்குப்பம், உப்பளவாடி உள்ளிட்ட இடங்களில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் தண்ணீரால் சூழ்ந்துள்ளன. கடலூர் முதுநகர், பச்சையாங்குப்பம், துறைமுகம் நகர், பள்ளிவாசல் தெரு, சுத்துக்குளம் மற்றும் சாலைக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளில் தண்ணீர் புகுந்ததால் அங்கு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தினமும் எதிர்ப்பாளர்களிடமிருந்து வாங்கும் வசை சொற்கள் தனக்கு பலமாக மாறி ஆற்றல் அளிப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். தெலுங்கானாவில் மத்திய அரசு திட்டங்களை தொடங்கி வைத்த அவர் தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது தெலுங்கானாவில் ஊழல் தலைவிரித்தாடுவதாக சாடிய பிரதமர் தினமும் எதிர்ப்பாளர்களின் வசை சொற்களை மூன்று கிலோ அளவுக்கு உணவுப் பொருள் போல் எடுத்துக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். மேலும் வசை பேச்சுக்களே தன்னுடைய உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தை வழங்குவதாகவும் அது கடவுளின் ஆசிர்வாதம் என்றும் குறிப்பிட்டார். ஹிமாச்சலில் விதிமுறைகளை மீறி தனியார் வாகனத்தில் ஓட்டுப்பதிவு இயந்திரங்களை எடுத்துச் சென்ற அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். சிம்லா மாவட்டத்தில் உள்ள ராம்பூர் தொகுதியில் வாக்குப்பதிவுக்கு பின் வாக்குப்பதிவு எந்திரங்கள் தனியார் வாகனம் மூலம் ஓட்டு எண்ணும் மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டன. இது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் குஜராத்தில் ஒரு பாஜக எம் எல் ஏ மற்றும் நான்கு முன்னாள் பாஜக எம் எல் ஏக்கள் கட்சிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளனர். தங்கள் பெயர் வேட்பாளர் பட்டியலில் இடம்பெறாததால் அதிருப்தியடைந்துள்ள பாஜகவினர் சொந்த கட்சிக்கு எதிராக திரும்பியுள்ளனர். முன்னாள் பாஜக எம் எல் ஏக்கள் நான்கு பேர் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ள பாஜக எம் எல் ஏக்களுக்கு எதிராக சுயேட்சையாக களமிறங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சமூக வலைதளங்களில் நீதித்துறை தொடர்பாக கருத்துக்கள் தெரிவிக்கும்போது கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யு யு லலித் தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் நீதிபதிகள் நியமனத்திற்கு கொலீஜிய முறையே சிறந்தது என்று தெரிவித்தார். சுதந்திரமான நீதித்துறைக்கும் சட்டத்தின் ஆட்சிக்கும் கொலீஜிய முறை மிகவும் அவசியம் என்ற அவர் கொலீஜிய முறையை மேம்படுத்த வேண்டுமென்றால் அனைவரிடமும் கலந்தாலோசிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
பதிமூன்று நாட்களுக்கு முன்பு பிரதமர் மோடி தொடங்கி வைத்த உதய்பூர் அகமதாபாத் ரயில் பாதையில் திடீரென வெடிவிபத்து அரங்கேறியுள்ளது. எக்ஸ்பிரஸ் ரயில் சென்று கொண்டிருந்த போது உதய்பூரிலிருந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் திடீரென வெடிவிபத்து ஏற்பட்டுள்ளது. குண்டுவெடிப்பால் தண்டவாளத்தில் விரிசல் ஏற்பட்டது. இதனையடுத்து போலீசார் நடத்திய சோதனையில் ரயில் பாதையிலிருந்து சக்தி வாய்ந்த வெடிபொருட்கள் கண்டறியப்பட்டுள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இங்கிலாந்து சாம்பியன் பட்டம் வென்றது. மெல்போர்னில் முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தது. பின்னர் பேட்டிங் செய்த இங்கிலாந்து சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்தாலும் ரன்களை சேர்த்தது. நிலைத்து நின்று ஆடிய பென் ஸ்டோக்ஸ் அரை சதம் அடித்து பத்தொன்பதாவது ஓவரில் இலக்கை எட்ட வைத்தார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டுக்கு பிறகு இரண்டாவது முறையாக டி டுவெண்டி உலகக்கோப்பையை இங்கிலாந்து கைப்பற்றியுள்ளது. இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்றது குறித்து பேசிய பட்லர், டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் தங்களுக்கு சிறப்பாக அமைந்ததாக கூறினார். டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இங்கிலாந்து ஆல்ரவுண்டர் சாம் கரன் ஆட்டநாயகன் விருதை வென்றார். இறுதிப் போட்டியில் நான்கு ஓவர்கள் வீசிய சாம் கரன் வெறும் பன்னிரண்டு ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட் வீழ்த்தினார். இதேபோல தொடர் நாயகன் விருதையும் சாம் கரன் கைப்பற்றினார். நடப்பு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் ஆறு போட்டிகளில் ஆடி பதிமூன்று விக்கெட்டுகளை சாம் கரன் வீழ்த்தியுள்ளார். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் அதிக ரன்கள் குவித்த பேட்டர்கள் பட்டியலில் இந்திய வீரர் விராட் கோலி முதலிடம் பிடித்துள்ளார். நடப்பு தொடரில் ஆறு போட்டிகளில் ஆடிய கோலி நான்கு அரை சதங்களுடன் இருநூற்று தொன்னூற்று ஆறு ரன்கள் அடித்தார். அதிக விக்கெட் வீழ்த்திய பவுலர்கள் பட்டியலில் இலங்கை சுழற்பந்து வீச்சாளர் அசரங்கா முதலிடம் பிடித்தார். எட்டு போட்டிகளில் ஆடிய அவர் பதினைந்து விக்கெட்டுகளை சாய்த்தார். தமிழகத்தில் வரும் பதினேழாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம், புதுவை, காரைக்காலில் பதினான்காம் தேதி வரை அநேக இடங்களிலும், பதினேழாம் தேதி வரை ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும், பதினேழாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலிலும் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மேற்குறிப்பிட்ட பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கனமழையால் பாதிக்கப்பட்ட மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று ஆய்வு. சீர்காழியில் விவசாயிகளை நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிகிறார். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். பயிர் காப்பீட்டிற்கான கால அவகாசத்தை நவம்பர் இறுதி வரை நீட்டிக்க வேண்டுமெனவும் கோரிக்கை. பனிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழில் பொறியியல் கல்வியை அறிமுகம் செய்தது திமுக அரசு. மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு அமைச்சர் பொன்முடி பதில். உச்சநீதிமன்ற தீர்ப்பு சாதகமாக வந்தால் கொண்டாடுவதும் இல்லையென்றால் விமர்சிப்பதும் தமிழ்நாட்டில் வாடிக்கை. பத்து சதவீத இடஒதுக்கீடு விவகாரத்தில் தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து.
டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பையை கைப்பற்றியது இங்கிலாந்து அணி. இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணியை ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. தமிழகத்தில் பதினெட்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் Podcast செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.